அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சனி வக்ரகதியில் திரும்பியிருக்கக்கூடிய இந்த வேளையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன? குறிப்பாக வரவு 8 செலவு 10 என்று சொல்லக்கூடிய வகையில் வரவுக்கு மீறிய செலவால் திண்டாடி கொண்டிருக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி வக்ரகதியில் திரும்புவதால் கிடைக்க போகும் அதிரடியான மாறுதல்களும் நன்மை நிறைந்த வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கைகூடுகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசிக்கு 8 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சனி. அஷ்டமாதிபதியாகவும் பாக்யாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி பகவான் மிகவும் வலுவாக வக்ரகதியில் திரும்புவது முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்பை நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே வரவை காட்டிலும் செலவு அதிகமாக இருந்த சூழலில் செலவை கட்டுப்படுத்துவது மட்டுமல்லாது வரவை உயர்த்தக்கூடிய வகையில் சனி பகவான் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி வக்ரகதியில் திரும்பக்கூடிய இந்த வேளையில் நிறைவாக சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது சனி பகவானின் பார்வை 3, 6, 11 ஆகிய இடங்களில் கிடைக்கிறது. சனி அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களாக இந்த 3, 6, 11 ஆகிய இடங்கள் பார்க்கப்படுகின்றன. அந்த இடத்தில் சனியின் பார்வை பதிவதால் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு எளிதில் கிடைக்கும். கடன் சார்ந்த தொல்லைகள் விலகி உடல்நல ஆரோக்கியம் பரிபூரணமாக அமைவதோடு லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக புதிய வேலைவாய்ப்பு, நிரந்தர வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு போன்றவை நிறைவாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் சனி பகவான் வக்ரகதியில் திரும்பியிருந்தாலும் திருக்கணிதத்தின்படி மிக வலுவாக கர்மத்தில் நுழைந்திருக்கிறார். எப்படி பார்த்தாலும் மிக சிறப்பான நன்மை நிறைந்த வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சனியின் அமைப்பால் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளும் போது மிதுன ராசிக்காரர்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் பெரிய அளவில் சிக்கல் சிரமமின்றி எளிதில் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கைகூடுகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள மிதுன ராசிக்காரர்கள் உறுதியாகவே இந்த வேளையில் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.